சில நேரங்களில் தவறுகள் நம்மகிட்டே இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அண்ணா நகரில் போய் ஒரு கதவை தட்டுறோம் சார், ஒரு பொடி பையன் வெளியில் வரான், யார் வேணும்னா, அப்பா எங்கடா அண்ணா வேலைக்கு போய்க்கிறாரு, அம்மா மார்க்கெட்டுக்கு போயிருக்குது, அண்ணன் கிரிக்கெட் ஆட போய்க்கிறான். கோவம் வந்துடுது, நீ எங்கேயா போகிறதானேன்னு. இப்போ நான் கூட என் ஃப்ரெண்டு வீட்டில் தாங்கிறேன்னா, அப்போ நான் தான் வீடு மாறி வந்துட்டேன்றது அந்த பிள்ளை என்ன நாகரிகமாக சொல்கிறான் சார். அவன் மேலே கோவப்படலாமா சார்? நான் நிறைய குறைகள் நம்மக்கிட்ட இருக்குது சார், நம்மக்கிட்ட நிறைய இருக்குதுங்க. 2019 நாங்கள் வந்து சிங்கப்பூர் போயிருந்தோம். அங்கே இருக்கிற அருமைச்சந்திரன் என்ற நண்பர் என் தலைமையில் ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார் சார். அவருடைய நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு ஆள் சென்னையில் பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டலில் தேர்ட் ஃப்ளோரில் 303வது ரூமில் அட்மிட் ஆகிட்டார். ஹார்ட் பேஷண்ட்டுன்னு கேள்விப்பட்டுட்டு அவர் அங்கேருந்து ஃபோன் அடித்தார், புலவர் நான் வர முடியாது, நீங்களாக அதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு. அங்கேருந்து நண்பர் சொல்லிட்டாருன்னு சொல்லி பழமுதிர் சோலையில் போய் ஆப்பிள் பழம் அந்த பழம் இந்த பழம்லாம் வாங்கி ஒரு பையனை எடுத்துக்கின்னு 303வது ரூமில் என்ன டிஸ்டர்ப் பண்ண எழுப்பணுமோ என்னமோ என்ன பண்ணுறானோன்னு பார்த்தா கதவை லேசாக திறந்தது. பரவாயில்லை எழுப்பணும் அவசியம் இல்லைன்னு உள்ள கதவை திறந்து அப்படி எள்ளி வெட்டி பார்த்தேன். பெட்டில் படுத்திருந்தவன் என்னை பார்த்துட்டு பரபரப்பாக அந்த ஆள் எழுந்தான். எழுந்திருக்கும் போது நான் சொன்னேன், ஏன் பதற, எதுக்கு பதட்டப்படுற, இந்த பதட்டம் தான் உன் ஹார்ட்டுக்கு பிரச்சனைக்கு காரணம், பதட்டப்படாத படு. சார் இல்லை எதையும் சொல்ல வேண்டாம், உன் டீட்டெயில் பூரா நண்பர் சொல்லிவிட்டார், அப்படியே படுன்ட்டேன். கொண்டு போன ஆப்பிளை கழுவி தோலை சீவி அவனுக்கு 2 பீஸை போட்டு கையில் கொடுத்து சாப்பிட வச்சு 2 நாள் ஆச்சுன்னாரு அட்மிட் ஆகி. இப்போ பெயின்லாம் எப்படி இருக்குதுன்னு, ஹார்ட் பெயின் இருக்கிறவன் இசிஜி எடுக்க போய்க்கிறான்னாரு. இப்போ என் முகம் எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிங்க இல்லையா? அப்போ நீ யாருன்னு அந்த ஆளுக்கு துணையாக 2 நாள் நின்று இருந்தேன், இடுப்பு வலி தாங்கலை, பெட்டு காலியாகுதான்னு படுத்தேன்னா. இப்போ குறை யாருக்கிட்ட சார் இருக்குது? நம்மக்கிட்ட தாங்க. நம்மக்கிட்ட இருக்குதா குறை, அடுத்தவங்கிட்ட இருக்கிற குறையை பார்க்கறதை விட்டுடுவோம்.